மண்ணின் மைந்தர் சனவேலி நாகநாதன் அவர்கள் சார்பாக அண்ணன் மாவட்ட கழக செயலாளர் அவர்களுக்கு பொன்னாடை போட்டி புகழாரம் சூட்டப்படுகிறார்கள். தூவல் அருண் டேங்கப்பா, சிறப்பான ஆள்றா. தூவல் மண்ணின் மைந்தன் அருமை சகோதரன் அருண். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, அந்த கூட்டம் உட்காரட்டும். அப்ப முன்னாடி இருக்கிற உட்காருங்க. அப்ப முன்னாடி இருக்கிறவங்க உட்கார்ந்துருக்க, மாடு கயிறு வாங்கணும். முன்னாடி மறக்காதீங்க யாரு. அப்ப உட்கார்ந்துருக்க முன்னாடி இருக்கிறவங்க மாடு கயிறு வாங்கலாம். தம்பி முன்னாடி மறக்காதீங்க, இங்கிட்டு வந்துருங்க. வீரர்கள் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, வீரர்கள் வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க. அப்ப முன்னாடி உட்காருங்க, உங்களை உட்கார சொல்லுங்க. தம்பி இங்கிட்டு போங்க தம்பி. வீரர் வெயிட் பண்ணுங்க, டைம் ஸ்டார்ட் பண்றேன். ஓகே, டைம் ஸ்டார்ட் now. மாட்டுக்கார உட்கார்ந்துருக்க, சப்ஸ்டியூட் உட்கார வச்சிருங்க. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் பதினெட்டாங்குடி ரிஸ்வன் ரித்திக் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையை கட்டாயம் அடக்கிய வீரம் என்று ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாடு SSV கருங்காலக்குடி நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே
அலங்கை போட்டோகிராபி நண்பர்களுக்கு சிறப்பு பரிசினை வாரி வழங்கிக் கொண்டிருக்கிறார்கள். மதுரை மாவட்டம் அலங்கை போட்டோகிராபி நண்பர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக சிறப்பு பரிசுகளை வாரி வழங்கிக் கொண்டிருக்கிறார்கள்.
தற்சமயத்திலே ஆடுகளத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காளை
மதுரை மாவட்ட மண்ணிற்கு பெருமை சேர்த்திட்டா. மதுரை மாவட்டம் என்றாலே அந்த தூங்காத நகரம், அந்த பாண்டிய மன்னனின் கோட்டைக்கு பெருமை சேர்த்திட்டா. மதுரை மாவட்டம் மேலூருக்கு அருகாமையில் இருக்கின்ற பதினெட்டாங்குடி ரிஸ்வந்த் ரித்திக் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு சிவகங்கை மாவட்டம்
SSV Karungalakudi நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க நண்பர்களா, 9 கல்லூரி மாணவர்களா, அருமதிர நாயகனா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடன் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக வட சென்னை எண்ணூர் தனசேகரன் பிரதர் சார்பாக பனையூர் சுப்பிரமணிய தேவர் அவரது வீர தமிழச்சி சுபா நாச்சியார் அவரது காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் கல்லல் நகர் சவுந்தர நாயகி அம்மன் குழு. தம்பி சவுந்தர நாயகி அம்மன் குழு கல்லல் முத்துக்குமார் டீம் கல்லல் முத்துக்குமார். அதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியாக ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை ஒன்றியம் பாசாங்கரை கட்டுமாடு கருப்பையா அவரது காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் திருமணபதி MKS Gopal நண்பர்கள் தங்களை தயார் நிலையில் வைத்திருக்குமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கொசக்குடி எம் ராமநாதன் அம்பலம் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு. கொசக்குடி மண்ணின் மைந்தர் எம் ராமநாதன் அம்பலம் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசும் விழா குழு வழங்க காத்துக் கொண்டிருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
இளம் வர்ணனாளர் பாண்டியை பாராட்டி அகத்தீஸ்வரர் கும்மிக்கோட்டு குழு சார்பாக 501. ஏ மணக்குடி சரஸ்வதி டிராவல்ஸ் உரிமையாளர் இளையராஜா சார்பாக 501 சிறப்பு பரிசு. சிறப்பு சீட்டர்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திடா
வெற்றி பரிசினை நிலை நாட்டிட வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
காலையும் சிறந்த காலை,
சிறப்பான காளையா, ஒரு காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, 9 கல்லூரி மாணவர்களா, கருமை நிற நாயகனா,
கட்டுடன் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா
வீரர்களே களம் காளைக்கா.
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் மேலூர் நகருக்கு அருகாமையில் இருக்கின்ற 18ஆம் குடி ரிஸ்வன் ரித்திக்கப்பட்டது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையை கட்டாயம் அடக்கியே தீருவோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்ட மண்ணிற்கு பெருமை சேர்த்திடா, அந்த சிவந்த மண்ணிற்கு பெருமை சேர்த்திடா, சிவக்க சிவக்க பிறந்து சிவந்த மண்ணிலே வளர்ந்து வந்த பாகை வால்கோட்டை நாடு SSV Karungalakudi நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
18ஆம் குடிக்கு பெருமை சேர்த்திடவா?
கருங்கால குடிக்கு பெருமை சேர்த்திடவா?
எங்க வாப்பா கடுமையான போராட்டம்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், மாட்டுப்பிடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, காலை களமிறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் முடிவுற்றது. காலை களம் இறக்கப்பட்டு 5 நிமிடங்கள் முடிவுற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
காலைக்கு உரிமையாளர் ஊட்டிய ஊக்கமா
இல்லை 9 நண்பர்களின் ஏக்கமா என பொருத்தியிருந்து பார்ப்போம்.
ஊக்கமா இல்லை ஏக்கமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த மாட்டுக்கு சிறப்பு பரிசாக கொசக்குடி என் ராமநாதன் அம்பலம் சார்பாக 501, இளம் வர்ணனையாளர் பாண்டியை பாராட்டி அகத்தீஸ்வரர் கும்மிக்கட்டு குழு சார்பாக 501, ஏ மணக்குடி இளையராஜா சரஸ்வதி டிராவல்ஸ் உரிமையாளர் இளையராஜா சார்பாக 501.
தாப விட்டு ரசிப்பது ஜல்லிக்கட்டு,
ஓட விட்டு ரசிப்பது மஞ்சு விரட்டு,
ஆட விட்டு ரசிப்பதுதான் வட மஞ்சு விரட்டு.
வாய்க்கால் வரப்பு மேடுகளை தாண்டி விரட்டி பிடிப்பதுதான் மஞ்சு விரட்டு. ஈரேழு நாட்கள் விரதமிருந்து வாடியிலே தவம் கிடந்து காலையில் துள்ளி குதிக்கும் காளையை பிடிப்பது ஜல்லிக்கட்டு. ஓட ஓட விரட்ட விரட்ட தார் சாலையே பஞ்சு மெத்தையன ஓட்டாளி துணையோடு உள்ளோட்டி இறங்கி விரட்ட பச்சை கொடிக்கு பாய்ந்து சென்று பக்குவமாய் கொடி திருப்பி முண்டி அடித்து முன்னேறி சென்று முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு என்பதுதான் மாட்டு வண்டி பந்தயம். வட்டம் அமைத்து ஒரு காளையை உள்ளிழுத்து 9 வீரர்கள் கட்டி அணைப்பதுதான் வடமஞ்சு விரட்டு என்ற ஒரே நோக்கத்தோடு தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம்
வேலூருக்கு அருகாமையில் இருக்கின்ற
பதினெட்டாங்குடி
ரிஸ்வந்த் ரித்திக் அவரது காலை.
ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு
சிவகங்கை மாவட்டம்
அந்த மாமன்னர் மருது பாண்டியர் புகழ் ஓங்கிடா வீர மரத்தி வேலு நாச்சியாருக்கு பெருமை சேர்த்திடா.
பாவை வால்கோட்டை நாடு SSV Karungalakudi நண்பர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
சீட்டியடிகள் கைதட்டிகள் வீரர்கள் உற்சாகப்படுத்துங்க. உங்களது கரவாசை
வீரர்களின் ஊக்கமருந்து
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசு நிலை நாட்டிட வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
காலையும் சிறந்த காலை, நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
இன்றைய வீரர்.
நாளைய வரலாறு.
அந்த வரலாறு படைப்பது ஒரு காலையா 9 வீரர்களா?
கட்டுடன் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
கருமை நிற நாயகனா? ஐயா தந்த வீரமா?
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
வருங்களமெல்லாம் வீரர்களின் வெறித்தனமான ஆட்டமா? யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
எங்கள் அழைப்பை ஏற்று விழாவை சிறப்பிக்க வருகின்றிருக்கின்றார் மரியாதைக்குரிய திரு சாத்தமங்கலம் ராஜேந்திரன் அவர்களை விழாக்குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகிறார்கள். சாத்தமங்கலம் மண்ணின் மைந்தர் திரு ராஜேந்திரன் அவர்களை விழாக்குழுவின் சார்பாக சாத்தமங்கலம் திரு கஜேந்திரன் அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கப்படுகிறார்கள். சீட்டடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கமருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, 9 நண்பர்களா?
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா. தற்சமயத்திலே
ஆடு களத்திலே
சனவேலி ஊராட்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாகவும் வடக்கு ஒன்றிய கழகத்தின் சார்பாகவும் ஆத்திராய் மணி அம்பலம் நினைவாக நடத்தப்படுகின்ற மாபெரும் வடமாடு திருவிழா சிறப்பான முறையிலே நடந்து கொண்டிருக்கின்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு அறிவித்து தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் ரிஸ்வந்த் ரித்தீஷ் அவர்கள் காலை
பதினெட்டாங்குடி மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
வானத்து வானவில்லை வட்டமாக திரைத்து வாசகி என்னும் பாம்பை நாராக பிணைத்து காளையின் கழுத்தில் திணித்து உறவினரை ஊக்க குறை கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான். ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காளையா, இல்லை ராவணனின் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா? நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா,
இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா?
துள்ளிய பூமியிலே புழுதி பறக்கும் காளையின் ஆட்டமா? அந்த காளையினை கட்டி அணைக்க வந்த வீரர்களின் வெறித்தனமான ஆட்டமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை பெறுவதற்கு காலைக்கும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
அள்ளி மலரெடுத்து அசராமல் நான் தீர்க்க சொல்லி சொல்லி தீர்த்தாலும் சொந்த ஊர் புகழ் வீரம் தீராது என்பதற்கு இணங்க
காலை களமிறக்கப்பட்டு 10 நிமிடங்கள் முடிவுற்றது. காலை களம் இறக்கப்பட்டு 10 நிமிடங்கள் முடிவுற்றது. லாஸ்ட் ஃபார் 10 மினிட்ஸ், கடைசி 10 நிமிடம்.
அள்ளி மலரெடுத்து அசராமல் நான் தடுத்து சொல்லி தீர்த்தாலும் சொந்த ஊர் மண் வீரம் தீராது என்பதற்கு இணங்க
சனவேலிதான் எங்க ஊரு. அந்த டாக்டர் கலைஞர் அருளால் ஆடுதுவாறு திரு தேரு. அதை கண்டு அசந்து போய் நிற்கிதுவாறு பக்கத்து ஊரு.
திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியில் திமிர் கொண்ட காளையா
திறன் கொண்ட காளையர்களா,
எங்க பாப்போம்? ஒற்றை சிங்கமா,
9 தங்கமா? யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை பெறுவதற்கு காலைக்கும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திடவா?
மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
மதுரை மாவட்டம் என்றாலே சிந்து கவி பாடி செந்தமிழ் வளர்த்த பாண்டிய மண்ணிற்கு பெருமை சேர்த்திட மதுரை மாவட்டம் பதினெட்டாங்குடி ரித்துவன் ரித்தீஷ் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சரி சரி சரி.
சீட்டடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரபோசை
வீரர்களின் ஊக்க மருந்து.
வட்டம் போட்டு களத்தில் திட்டம் தீட்டி அசுரனாய் ஆடு மலகடு வீசும் காற்றில் உன் மேனி அசையா, தென்றலும் புயலும் உன் வீரியத்தில் தெரிய, ஏழு வண்ண நிறத்தில் சூட்டிய வட கயிறு உன்னை பின்தொடர, விதைத்த நடு கல்லும் உன் ஆட்டத்தை கண்டு விரல, மேனியை சூடேற்றி மூளையை முறுக்கேற்றி உச்சி வெயிலில் உன் பாதத்தால் புழுதி கிளப்பி என் திமிலுக்கு நீயே திமிரென்று ஆடுகின்ற காளையா காளை அருகலா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள். தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் என்றாலே அந்த கண்ணகி நகருக்கு பெருமை சேர்த்திடா, அந்த தூங்காத நகரம், அந்த பாண்டிய மன்னனின் புகழ் ஓங்கிடா.
மதுரை மாவட்டம்
பதினெட்டாங்குடி ரிஸ்வந்த் ரித்திக் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையை கட்டாயம் அடக்கியே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்ட மண்ணின் மைந்தர்கள் பாகை வால்கோட்டை நாடு SSV Karungalakudi நண்பர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
பெண்கள் குலவையிட்டால் காளை சடிராடும்.
ஆண்கள் விசிலடித்தால் வீரர்களும் ஆட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா?
ஆண்களின் விசில் சத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
ஒரு சத்தத்தை காணோம். காலையிலிருந்து நான் தான் கட்டிட்டு வருகிறேன். ஜோரா கைதட்டலாம், சீக்கிரம் கைதட்டுங்கள் வீரர்களை.
உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரபோசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட காலையில் சிறந்த காலை,
வெற்றி பரிசு நிலை நாட்டிட வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா?
சிறப்பான காளையா.
ஒரு காளையா 9 நண்பர்களா?
அப்ப அந்த வாடிவாசல கம்பளி இறங்குவா, கீழே இறங்குங்க. வாடிவாசல் சிவப்பு துண்ட கீழே இறங்குங்க. கோட்டையை பிடிச்சி சாச்சி விட்டுறாங்க. மேல ரெண்டு பேர் இருக்காங்க, அவங்க விழுந்துருவாங்க கீழே. நீங்க வாட்டு அதில் ஏறிக்கிட்டு இருக்கீங்க.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
காலங்கள்
பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா?
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, கட்டுடன் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
அறிவு மிக்க வீரர்களா? 9 நண்பர்களா? கருமை நிற நாயகனா? ஐயா அந்த வீரமா?
என்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
இன்றைய வீரம் அந்த வரலாறு படைக்க போவது ஒரு காளையா?
நாளைய வரலாறு. 9 நண்பர்களா?
வர்ணனையாளரை பாராட்டி மண்ணின் மைந்தர் மீனாம்பாள் டிரேடர்ஸ் உரிமையாளர் சனவேலி மண்ணின் மைந்தர் அண்ணன் எம் நாகநாதன் அவர்கள் சார்பாக 501 வர்ணனையாளரை பாராட்டி மண்ணின் மைந்தர் மீனாம்பாள் ரேடர் உரிமையாளர் சனவேலி மண்ணின் மைந்தர் எம் நாகநாதன் அவர்கள் சார்பாக 501 வர்ணனையாளர்கள் சார்பாக கோடான கோடி நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றோம். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்ட மண்ணிற்கு பெருமை சேர்த்திட, அந்த அழகர் மலையாளின் புகழ் ஓங்கிட, மீனாட்சி அம்மனுக்கு பெருமை சேர்த்திட, மதுரை மாவட்டம் வேலூருக்கு அருகாமையில் இருக்கின்ற பதினெட்டாங்குடி ரிஷ்வந்த் ரித்திக் அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையை கட்டாயம் அடக்கியே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் பாவை வால்கோட்டை நாடு SSV Karungalakudi நண்பர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, லாஸ்ட் ஃபார் 5 மினிட்ஸ், கடைசி 5 நிமிடம்.
வீரர்களே, மாட்டின் உரிமையாளர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடம்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக RS மங்கல ஒன்றிய வடக்கு ஒன்றிய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய துணை செயலாளர் மண்ணின் மைந்தர் திரு மேலி செல்வம் அவர்கள் சார்பாக 1 அல்ல 2 அல்ல 501 சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசும் விழா குழும வழங்க இருக்கின்ற பரிசு தொகையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
மேலும் சிறப்பு பரிசாக மீனாம்பாள் ரேடர்ஸ் உரிமையாளர் மண்ணின் மைந்தர் சனவேலி எம் நாகநாதன் அவர்கள் சார்பாக 501. இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக வட சென்னை எண்ணூர் தனசேகரன் பிரதர் சார்பாக பனையூர் சுப்பிரமணிய தேவர் அவரது வீர தமிழச்சி சுபா நாச்சியார் காலை அந்த காலையை எதிர்கொள்வதற்காக கல்லல் சவுந்தர நாயகி அம்மன் கூட தங்களை தயார் நிலையத்திற்குமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகிறார்கள். லாஸ்ட் ஃபார் 4 மினிட்ஸ், கடைசி 4 நிமிடம். உங்களுக்காக கொடுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 4 நிமிடம்.
தற்சமயத்திலே ஆட்டுகளத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம். மதுரை மாவட்டம் என்றாலே அந்த பாண்டியன் மண்ணின் கோட்டைக்கு பெருமை சேர்த்திட
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மண்ணின் மைந்தர் வடக்கு ஒன்றிய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய செயலாளர் துணை செயலாளர் மண்ணின் மைந்தர் மேலி செல்வம் சார்பாக 501, மீனாம்பாள் டிரேடர்ஸ் உரிமையாளர் மண்ணின் மைந்தர் எம் நாகநாதன் அவர்கள் சார்பாக 501 சிறப்பு பரிசுகள் வந்து கொண்டே இருக்கின்றது. சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகைகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, 9 நண்பர்களா, கருமை நிற நாயகனா.
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, கட்டுடல் வேலியா. லாஸ்ட் ஃபார் 3 மினிட்ஸ், கடைசி 3 நிமிடம், கடைசி 3 நிமிடம். இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக வடசென்னை எண்ணூர் தனசேகரன் பிரதர் சார்பாக பனையூர் சுப்பிரமணிய தேவர் அவரது வீர தமிழச்சி சுபா நாச்சியார் காலை அந்த காலையை எதிர்கொள்வதற்காக சவுந்தர நாயகி அம்மன் கல்லல் சவுந்தரன் ஆகிய முன்குளம். மைக் செட் வேற லெவல், மாஸ் ஆடியோஸ்.
தற்சமயத்திலே ஆடு களத்திலே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
ஒலி பெருக்கினா இப்படித்தான் இருக்கணும். உதாரணம் மாஸ் ஆடியோஸ் உரிமையாளருக்கும் அதில் பணிபுரிகின்ற ஊழியர்களுக்கும் கோடான கோடி நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றோம். Mass audios Anandur, Anandur, mass audios Anandur அவர்களுக்கு கோடான கோடி நன்றிகளை உரித்தாக்கிக் கொண்டு இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக வடசென்னை எண்ணூர் தனசேகரன் பிரதர் சார்பாக பனையூர் சுப்பிரமணிய தேவர் அவரது வீர தமிழச்சி சுபா நாச்சியார் காலை லாஸ்ட் பார் 2 மினிட்ஸ். கடைசி 2 நிமிடம், கடைசி 2 நிமிடம். சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்,
உங்களது கர ஓசை காலையும் சிறந்த காலை.
வீரர்களின் ஊக்கம் அருந்து வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் ரிஸ்வந்த் ரித்திக் அவரது காலை
18ஆம் குடி மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியிலே கடுமையான போராட்டத்திலே
கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காலையா? தம்பி இன்ஜுரியா, தம்பி இன்ஜுரியா. சீக்கிரம் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை ஆக்கமும் ஊக்கமும் வள்ளி தந்திட
வீரர்களின் ஊக்கம் மருந்து வெற்றி பரிசினை நிலை நாட்டிட வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, 9 நண்பர்களா?
காலையும் சிறந்த காலை, சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா. லாஸ்ட் பார் 1 மினிட். கடைசி ஒரே நிமிடம், கடைசி ஒரே நிமிடம். சீக்கிரங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வீரர்களின் ஊக்கம் மருந்து வெற்றி பரிசினை நிலை நாட்டிட.
மதுரை மாவட்டம் 18ஆம் குடி ரிஸ்வந்த் ரித்திக் அவரது காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. ஆரவாரம் பண்ணக்கூடாது, ஆரவாரம் பண்ணக்கூடாது.